நிஜ வாழ்க்கையோ நிழல் போன்றது.
நான் இந்த வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு மூணு முறை வந்திருக்கேன். நான் பார்த்து ரொம்ப ரசித்து நிறையா கற்றுக்கிட்ட படம் வந்து முள்ளும் மலரும். மகேந்திரன் சாரோட மிகப்பெரிய ரசிகன் நான். அவரை பார்க்கணும்னு கேட்டு அவர் பையன் ஜான் மகேந்திரன் சார்கிட்ட கேட்டு வந்து ஒரு நாள் மீட் பண்ணி அவரை கதை சொல்ல சொல்லி நானும் கோகுல் சாரும் கேட்டிருக்கோம். எங்கள்கிட்ட ஒரு சிறுகதை சொல்லியிருக்காரு. அவர் சிறுகதையில் நடிச்சிருக்காரு. நான் மூணு முறை வந்து பார்த்துருக்கேன். அப்போல்லாம் ரொம்ப இனிமையாக இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அவர் நான் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பேன், சார் சீக்கிரம் நீங்கள் ஒரு படம் டைரக்ட் பண்ணணும் சார், நான் நடிக்கணும் சார், நான் கேட்டுகிட்டே இருப்பேன். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நன்றி.
Thank you.
Realistic ஸ்பேஸுக்குள்ளே எடுத்துகிட்டு போனால் ஒரு முக்கியமான film maker Mahendran sir. And அவருடைய மகேந்திரன் சார், பாலுமகேந்திரா சார், பாரதிராஜா சார், இவங்க சினிமாக்கள் தான் வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வரைக்கும் வந்து ஒரு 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 ஆத்தர் ஃபில்ம், ஒரு டைரக்டரோட சினிமானா எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்து கற்றுக்கிறதுக்கான ரெஃபரன்ஸாக இருக்குது. அவர் வந்து ஆக்டிவாக ஃபங்க்ஷன் பண்ணலனாலும் எவ்ரி புதுசாக படம் எடுக்கிற எல்லாரையும் வந்து அவர் அப்ரிஷியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களோட தொடர்பில் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு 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 மென்டார் ஸ்பேஸில் இருந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆடுகளம் அவர் எனக்கு கொடுத்த லெட்டர் வந்து நான் இன்னும் வச்சுருக்கேன். And he has been a very very big inspiration for all of us. அவருடைய இழப்பு வந்து ஃபிசிக்கலாக வந்து அது ஃபீல் பண்ணுறதா இருந்தாலும் அவருடைய சினிமா வந்து அடுத்தடுத்த தலைமுறையை இன்னும் யதார்த்த சினிமா நோக்கி, இன்னும் நல்ல சினிமா நோக்கி, ஒரு சினிமாவை ஒரு நடிகருக்காகவோ ஒரு தயாரிப்பாளருக்காகவோ அல்லது ஒரு வணிக ரீதியான வெற்றிக்காகவோ மட்டும் எடுக்காமல் அதை தாண்டி அந்த சினிமாவை ஒரு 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 ஆர்ட்டாக மெயின் ஸ்ட்ரீம்குள்ளே ஃபங்க்ஷன் பண்ணுறது, அதை உருவாக்குறதுக்கான ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக அவருடைய படங்கள் தொடர்ந்து இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு.
Sir Ameer sir, sir நீங்கள் ரோல்.
வணிகத்தையும் தாண்டிய ஒரு திரைமொழியை கற்றுக் கொடுத்த மாபெரும் கலைஞன். ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் ஒரு பார்வை இருக்கும், ஒவ்வொரு ஓவியனுக்கும் ஒரு பார்வை இருக்கும். ஒரு மரத்து மேலே ஒரு புறா நிற்கிது, கிளி நிற்கிதுன்னா அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்வையில் ஒரு ஓவியம் படமாக்குவோம். தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை ஒவ்வொரு எழுத்தாளரும் தன்னுடைய பார்வையில் படமாக்குவது என்பது தனித்துவமாக இருக்கும். அந்த வகையில் பெருவாரியான இயக்குநர்கள் ஒரு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது தமிழ் சினிமாவை வேறு ஒரு பாதைக்கு அழைத்து சென்ற மிக முக்கியமான இயக்குனர் மகேந்திரன் சார் அவர்கள். அவருடைய திரைமொழி, அவருடைய திரைப்படங்களின் காட்சி அமைப்பு, ஒரு காட்சியில் சொல்லக்கூடிய உணர்வு, உணர்வு வெளிப்பாடு, இது எல்லாமே வேறு மாதிரியாக சர்வதேச தரத்துக்கு இருக்கும். இன்றைக்கு அவருடைய மறைவுக்கு பின்னால் இன்றைக்கும் அவருடைய திரைப்படத்தின் காட்சிகள், இன்றைய தொலைக்காட்சியை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்த ஒரு காட்சி ஒரு சர்வதேச தரத்தோடு இன்றைக்கும் ஒப்பீடு செய்யக்கூடிய அளவுக்கு தரமாகவும் சிறப்பாகவும் இருக்குன்னா அந்த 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 படைப்பு வந்து மகேந்திரன் சாருடைய தனித்திறமையினால் வந்தது தான். எனக்கும் அவருக்கும் ரொம்ப நெருக்கமான பரிச்சயம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில், ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் என்னுடைய திரைக்கதையில் நீ நடிக்கணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அது ஒரு மேடையிலேயே வெளிப்படுத்தினார். அப்படி ஒரு வார்த்தையை அவர்கிட்ட இருந்து நான் கேட்கறதுக்கு கொடுத்து வச்சுட்டு இருக்கணும். ஆனால் அது காலத்தின் சூழ்நிலை நடக்க முடியாமல் போயிடுச்சு. இப்பொழுதும் கூட ஒரு சில நாட்களுக்கு முன்னால் அவருடைய படப்பிடிப்பு தளத்தில் கூட அவரை போய் சந்திச்சுட்டு வந்தேன் நான். அப்போ கூட சொன்னார், நான் இருப்பேன், என்ன சார் உடம்பு முடியல, கொஞ்சம் உடம்பு பார்த்துங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படிலாம் நான் போயிட மாட்டேன் அமீர், நான் இருப்பேன், ஏன்னா உங்களோடலாம் இருந்து பணியாற்றணும்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அவருடைய வார்த்தையை காப்பாற்றல. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
மகேந்திரன் சார் வந்து ரொம்ப நாளாக சொன்னார், தமிழ் சினிமாவில் இந்தியாவில் ஒரு விஷுவல் ட்ரீட்டே மாற்றினார். அவரோட படங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு வந்து அவருக்கு முக்கியத்துவமாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து வந்து ஒளிப்பதிவு சங்கத்தின் சார்பாக பி சார் தலைவர், தமிழ் செக்ரட்டரி, ஸோ எங்கள் சார்பாக வந்து அமீர் சார்ட்ட வந்திருக்கோம். கண்டிப்பாக அவர் வந்து தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பேரிழப்பு. அவர் இழந்து வாடும் அவர் குடும்பத்தினருக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் தமிழ் திரையுலகிற்கும் எங்களுடைய எங்களுடைய தென்னிந்திய திரைப்பட ஒளிப்பதிவு சங்கத்தின் சார்பாக ஆறுதல் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே.
இந்த மைக் அப்படியே பேசணுமா?
அப்படியே அப்படியே அப்படியே
Mahendran sir always been a guiding force for me. I still remember after seeing Udhiri Pookkal, I couldn't sleep the whole night. All his films are textbook films for the future generation. His work will speak for him the days ahead and years ahead.
வந்து கதாநாயக வழிபாடும் கதாநாயக பிம்பத்தின் பின்னால் அலைஞ்சிட்டு இருந்தப்ப ஒரு எளிய மனிதர்கள் வாழ்க்கையை சினிமா காட்டி சினிமாவோட அனைத்து கட்டமைப்பையும் உடச்சி எறிஞ்சு எங்களை மாதிரி பல பேருக்கு வந்து ஒரு முக்கியமான வழிகாட்டியாக இருந்தவர் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள். என்னுடைய தந்தையார் மரணத்தின் போது கூட நான் இவ்வளோ வேதனைப்பட்டது கிடையாது. அவருடைய பணியை எங்களை போன்ற படைப்பாளிகள் கண்டிப்பாக எடுத்து சொல்வோம் என்பதை கூறி உங்களுடைய கலையஞ்சலி அவருக்கு தெரிவித்துக்கிறேன்.
தமிழ் சினிமாவுக்கு இந்திய உயரம் கொடுத்தவர் மகேந்திரன். செயற்கை நாடக பாணியில் இருந்த தமிழ் திரைக்கலைக்கு செவ்வியல் தன்மை கொடுத்தவர் மகேந்திரன். இன்றைக்கு புதிய தலைமுறை இயக்குநர்களின் காட்சி படிமங்களுக்கு காரணமானவர் மகேந்திரன். அவர் தமிழ் சினிமாவில் நீண்ட நாட்களுக்கு நினைக்கப்படுவார். இந்திய திரைப்படங்களில் சிறந்த படங்கள் என்று ஒரு நீண்ட பட்டியலிட்டால் அதில் கட்டாயம் உதிரிப்பூக்கள் இடம்பெறும். ஒரு மேடை இயக்குனர் பாலச்சந்தர் கேள்வி கேட்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்து, உங்களுக்கு பிடித்த இயக்குனர் யார்? பாலச்சந்தர் நினைத்தார் தன் பெயரை சூப்பர் ஸ்டார் உச்சரிப்பார் என்று. ரஜினிகாந்த் சொன்னார், எனக்கு பிடித்த இயக்குனர் மகேந்திரன் என்று. ஒரு கலை உலக வாழ்வில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியவர் மகேந்திரன். எம்ஜிஆர் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார் மகேந்திரன். அதுதான் எம்ஜிஆரையே மகேந்திரனை திரும்பி பார்க்க வைத்தது. அவர் கேட்ட கேள்வி, ஒரு குதிரையில் சவாரி செய்கிற ஒரு வீரன் எப்படி பாட்டு பாடி கொண்டு வர முடியும்? இப்படி கேள்வி கேட்டு திரை உலகத்தை திருப்பியவர் மகேந்திரன். மகேந்திரன் மீது எனக்கு தனிப்பட்ட ஒரு மதிப்பு உண்டு. நாவல்களை திரைப்படமாக்கி படைப்பிலக்கியத்திற்கு பக்கத்தில் திரைக்கலையை கொண்டு வந்த பெருமை மகேந்திரனுக்கு உண்டு. அவரது முள்ளும் மலரும் உமாச்சந்திரன் எழுதிய நாவல், அவருடைய உதிரி பூக்கள் புதுமை பித்தனின் சிற்றன்னையை தழுவியது. இப்படி படைப்பிலக்கியத்தையும் கலை இலக்கியத்தையும் ஒரே சம அந்தஸ்துக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய மகேந்திரன் அவர்கள். எனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட ஒரு உறவு உண்டு. என்னுடைய முதல் பாட்டு பொன்மாலை பொழுது பாரதி ராஜாவின் நிழல்கள் படத்திற்கு எழுதியது என்ற போதிலும் வெளிவந்த படம் காளி. காளிதான் நான் பாட்டு எழுதி வெளிவந்த முதல் திரைப்படம். அந்த திரைப்படத்தின் கதாசிரியர் மகேந்திரன். அந்த படத்தில் இடம்பெறும் பத்திரகாளி உத்தமசீலி சொல்லடி சத்திய நீதி என்ற அந்த பாடலுக்கான கதை சூழலை விவரித்து என்னை எழுத வைத்த அந்த பெரிய வாய்ப்பை கொடுத்தவர் மகேந்திரன் என்றால் அது மிகையில்லை. மகேந்திரனுடைய மறைவு என்பது வெறும் உடலுக்கானது, கலைக்கானது அல்ல. தமிழ் சினிமாவுக்கு நிறைய மறதி இருக்கிறது, தமிழர்களுக்கே நிறைய மறதி இருக்கிறது. மறக்கப்படக்கூடாதவர்கள், மறதியின் வெளிகளை தாண்டி நினைக்கப்பட வேண்டியவர் மகேந்திரன். அவர் புகழ் நீடு வாழ்க. அவர் இழந்து வாடும் கலை அன்பர்களுக்கும் குடும்பத்தார்க்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகேந்திரன் சார் ஒரு நல்ல சினிமாவை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர். அவர்கிட்ட நாங்கள் வேலை பார்க்கல, ஆனால் அவரோட படம் பார்த்து படம் எப்படி எடுக்கணும், இயல்பான வாழ்க்கையை படம் பிடிக்கிறது எப்படின்னு நாங்கள் அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம். காலையில் இந்த செய்தி கேட்ட உடனே இந்த செய்தியை தாண்டி சரத்பாபு வேனில் போகிற அந்த ஷாட்டு, சோபா ஓடி அந்த ரஜினிக்கு அந்த கட்டி பிடிக்கிற அந்த ஷாட்டு, அந்த விஞ்ச் ட்ரெயினில் இறங்கி வர ரஜினியோட அந்த ஷாட்டு, ஸ்ரீதேவி எங்கேயோ ஒரு மைக்கு பக்கத்துல இருந்து ஆடிட்டு இருக்க அந்த ஷாட், இப்படி அவரோட காட்சிகள் மெதுவாக மெதுவாக விரிஞ்சு விரிஞ்சு அதுவே என்னை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்க ஒழிய அவர் எங்களை விட்டு அதை நாங்கள் நினைக்கலை, நினைக்க வேண்டாம். அவர் நல்ல படைப்புகள் மூலமாக எங்களோடும் நல்ல சினிமாவை நேசிக்கிற அத்தனை பேரோடையும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார்.